ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு பூஜ்ய ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தெய்வத்தமிழ் ஆய்வு மாநாடு மற்றும் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் தெய்வத்தமிழ் ஆய்விருக்கை தொடக்க விழா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அருளாசியுடன் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வருகின்ற 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் தெய்வத்தமிழ் ஆய்வு மாநாடு, தெய்வத்தமிழ் ஆய்விருக்கை தொடக்க விழா, ஆன்மீக அறிவியல் கண்காட்சி, புத்தக கண்காட்சி, கலை நிகழ்ச்சிகள், நூல் வெளியீட்டு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. மாநாட்டை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்குகிறார் பேராசிரியர் கோவிந்தசாமி ராஜகோபால். ஆன்மீக அறிவியல் கண்காட்சியினை துவக்கி வைத்து ஆசியுரை வழங்குகிறார் ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகள். இமாலய சாதனையாளர் என்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குறித்தான நூலினை வெளியிட்டு ஆசியுரை வழங்குகிறார் கலவை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இந்நிகழ்வுகளின் சிறப்பம்சமாக 11/8/2025 திங்கட்கிழமை மாலை ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஆசியுரையுடன் தமிழ் அறிஞர்களுக்கு விருது வழங்கும் விழா மற்றும் காஞ்சிபுர கோவில்கள் பற்றிய 50 நூல்களின் வெளியீட்டு விழாவும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் இலங்கை கம்பவாரிதி இ. ஜெயராஜ் அவர்களும் சென்னை சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழக இயக்குனர் மற்றும் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவருமான டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களும் துக்ளக் ஆசிரியர் திரு எஸ். குருமூர்த்தி அவர்களும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளனர். இந்நிகழ்விற்கு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வருக, தெய்வத்தமிழ் பருக.